ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். நோய் வராமல் தடுக்கும் முயற்சியாக தமிழ்நாடு முழுவதும் சனிக்கிழமை தோறும் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் திட்டம் ஆரம்பம். ஒரு வாரத்திற்கு மூன்று மருத்துவ முகாம்கள் என தமிழகம் முழுவதும் ஓர் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் எனவும், முகாம் முடிவுகள் அன்றைய தினமே எஸ்எம்எஸ் மூலம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பப்படும் எனவும் தமிழ்நாடு கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் நேற்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மற்றும் தமிழ்நாடு புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டம் தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள், மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்று முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் மாவட்டத்தில் திட்டத்தை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த திட்ட முகாமில் பங்கேற்று பரிசோதனை மேற்கொண்ட பொதுமக்களுக்கு பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்றதற்கான சான்றுகளானது அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் வழங்கினார். மேலும் மருத்துவம் துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு திட்ட முகாமில் வழங்கப்பட்டது. மேலும் அமைச்சர் மற்றும் ஆட்சியர் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு பொதுமக்களிடம் முகாம் செயற்பாடுகள் மற்றும் பயன்பெற்று வருவது குறித்து கேட்டறிந்தனர். நடைபெற்று வரும் திட்ட முகாமில் அனைத்து விதமான பரிசோதனைகள் மற்றும் அதற்கான சிகிச்சைகள் மற்றும் ஆலோசனைகள் எளிதில் வழங்கப்பட்டு வருவதால் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர்.